வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு வெள்ளடைநாதர் திருக்கோவில், திருக்குருகாவூர். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மூலவர் வெள்ளடைநாதர், ஸ்வேத ரிஷப ஈஸ்வரர், உற்சவர் சோமாஸ்கந்தர், அம்மன் காவியங்கன்னி நீலோத்பல விஷாலாட்சி, தலவிருச்சம் வில்வம், தீர்த்தம் பால் கிணறு, புராணப் பெயர் திருக்குருகாவூர் வெள்ளடை, ஊர் திருக்குருகாவூர். தல வரலாறு. சுந்தரர் தனது தொண்டர் கூட்டத்துடன் சீர்காழியில் இருந்து யாத்திரை சென்ற சுந்தரர் இத்தலத்திற்கு வந்தார். அப்போது இப்பகுதி அடர்ந்த வனப்பகுதியாக இருந்தது. அவரால் இக்கோவிலை கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே இத்தலத்து சிவனை தரிசிக்காமல் சென்று விட்டார். வழியில் அவருக்கும் அவர் தொண்டர் கூட்டத்தினருக்கும் பசி எடுத்தது. அப்போது ஒரு முதியவர் அவர் முன்பு சென்றார். சுந்தரரிடம் அவர் அருகில் ஓரிடத்தை சுட்டிக்காட்டி தான் அவ்விடத்தில் சிவனடியார்களுக்கு அன்னம் பரிமாறுவதாகவும் அங்கு வந்து சாப்பிட்டு விட்டு செல்லும்படியும் கூறினார். அதன்படி சுந்தரரும் அவருடன் சென்ற அடியார்களும் சாப்பிடச் சென்றனர். அவர்களை முதியவர் உபசரித்தார். அதன் பின்பு சாப்பிட்ட களைப்பில் அன்னப்பந்தலில் சிறிது நேரம் ஓய்வெடுத்தார் சுந்தரர். சற்று நேரம் கழித்து அவர் விழித்தபோது அங்கு அன்னதான பந்தலோ சாப்பாடு பரிமாறியதற்கான தடமோ தெரியவில்லை. வியந்த சுந்தரர் தனக்கு அன்னம் பரிமாற வந்தது சிவன்தான் என அறிந்து கொண்டார். பின்பு சிவனை வேண்டவே அவர் இத்தலத்தை அடையாளம் காட்டினார். அதன் பின்பு இங்கு வந்த சுந்தரர் சிவனை வேண்டி பதிகம் பாடினார். சைவ சமயம் தழைக்க பாடுபட்ட திருஞான சம்பந்தர் மதுரையில் சமணர்களுடன் வாதிட்டு வென்றார். அவருடன் வாதத்தில் தோற்ற சமணர்கள் கழுவேற்றப்பட்டனர். இவ்வாறு சமணர்களை கழுவேற்றிய பாவம் நீங்க திருஞான சம்பந்தர் காசிக்கு சென்று கங்கையில் புனித நீராட விரும்பினார். தான் காசிக்கு செல்ல அருளும்படி சீர்காழி தலத்தில் சிவனிடம் வேண்டினார். திருஞான சம்பந்தருக்கு காட்சி தந்த சிவன் அவரை சீர்காழிக்கு செல்ல வேண்டாமென்றும் இத்தலத்தில் அவருக்கு கங்கையை வரவழைத்து கொடுப்பதாகவும் கூறினார். அதன்படி இங்கு வந்த திருஞான சம்பந்தர் சிவனை வேண்டினார். அவருக்கு காட்சி தந்த சிவன் இங்கிருந்த கிணற்றில் கங்கையை பொங்கச் செய்தார். அதில் நீராடிய சம்பந்தர் பாவம் நீங்க பெற்றார். இவ்வாலயத்தின் தீர்த்தமான இக்கிணறு பால் கிணறு என்ற பெயருடன் கோவிலுக்கு வெளியே தனி சுற்று மதிலுடன் உள்ளது. சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயங்களில் 13வது தேவாரத்தலமாகும். தேவாரம் பாடப்பெற்ற காலத்தில் திருக்குருகாவூர் வெள்ளடை என்று அறியப்பட்ட இத்தலம் இப்போது திருக்கடாவூர் என்று அழைக்கப்படுகிறது. மூலவர் ஸ்வேதரி ரிஷபேஸ்வரர், வெள்ளைடேஸ்வரர், வெள்ளடைநாதர். மூலஸ்தானத்தில் வெள்ளடைநாதர் சதுர பீடத்தில் சிறிய பானலிங்கமாக சுயம்பு மூர்த்தியாக காட்சி தருகிறார். இத்தல விநாயகர் செல்வ விநாயகர் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். தாமரை பீடத்தில் அமர்ந்திருக்கும் இவருக்கு மேலே குடையும் இரண்டு சாமரங்களும் இருக்கின்றன. முருகன் தெற்கு திசை நோக்கி வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறார். தென் திசையை பார்ப்பதினால் இங்கு இவர் குரு அம்சமாக வீற்றிருக்கிறார். கோஷ்டத்தில் சட்டைநாதர், துர்க்கையம்மன் உள்ளனர். துர்க்கை 8 கைகளுடன் காட்சி தருகிறாள். விஷ்ணு கரிய மாணிக்க பெருமாள் என்ற பெயருடன் தனி சன்னதியில் வீற்றிருக்கிறார். ஒரு பிரகாரத்துடன் விளங்கும் இவ்வாலயத்திற்கு ராஜகோபுரம் இல்லை. கிழக்கில் ஒரு நுழைவு வாயில் மட்டும் உள்ளது.
நவகிரக சன்னதி கிடையாது. பிரகாரத்தில் துர்வாசர் சாந்த கோலத்தில் சிரித்தபடி காட்சி தருகிறார். இவர் இடது கையில் ஏடு வைத்து வலக்கையில் அருள் செய்தபடி காட்சி தருகிறார். பசியோடிருந்த சுந்தரருக்கு இறைவன் கட்டமுதும் நீரும் தந்து பசியை போக்கியருளிய தலம். சுந்தரருக்கு சிவன் அன்னம் பரிமாறிய விழா சித்ரா பௌர்ணமி அன்று நடக்கிறது. இங்கு சிவனிடம் வேண்டிக் கொள்ள அன்னத்திற்கு குறையில்லாத நிலை ஏற்படும் என்பது நம்பிக்கை. இங்குள்ள காவியங்கன்னி அம்பிகைக்கு சுகப்பிரசவ நாயகி என்ற பெயர் உண்டு. அம்பிகைக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து அதே பிரசாதமாக எடுத்து செல்கிறார்கள். இதனால் சுகப்பிரசவம் ஆகும் என்பது நம்பிக்கை. சுந்தரருக்கு இறைவன் கட்டமுதும் நீரும் தந்து பசியை போக்கி அற்புதம் நிகழ்த்திய இடம் வரிசைப்பற்று என்றும் இடமணல் என்றும் மக்களால் சொல்லப்படுகிறது. அவ்விடம் தென் திருமுல்லைவாயில் செல்லும் வழியில் இங்கிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அவ்விடத்தில் சிவலிங்கம் ஒன்று உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாலயத்தின் தீர்த்தமான இக்கிணறு பால் கிணறு என்ற பெயருடன் கோவிலுக்கு வெளியே தனி சுற்று மதிலுடன் உள்ளது. தை அமாவாசை நாளன்று இறைவன் தீர்த்தம் கொடுக்கும் சமயத்தில் இக்கிணறு நீர் பால் நிறமாக மாறுகிறது. திருஞான சம்பந்தருக்காக இங்கு தை மாத அமாவாசையன்று கங்கை நதி கிணற்றில் பொங்கியது. இதன் அடிப்படையில் தற்போதும் தை அமாவாசையன்று ஒரு நாள் மட்டும் இந்த தீர்த்தம் திறக்கப்படுகிறது. அன்று மட்டுமே பக்தர்கள் இதில் நீராட அனுமதிக்கிறார்கள். மற்ற நாட்களில் இந்த தீர்த்தத்தை திறப்பது கிடையாது. திருஞான சம்பந்தர், சுந்தரர் பாடல்கள் பாடியுள்ளனர். திருவிழா சித்ரா பௌர்ணமியில் கட்டமுது படைப்பு விழா. தை அமாவாசை ஆண்டுதோறும் பக்தர்கள் தை அமாவாசை நாளில் இங்கு நீராட பெருமளவில் வருகிறார்கள். மேலும் தைப்பூச நாளில் பஞ்சமூர்த்தி புறப்பாடும் இத்தலத்தில் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.